மெய் ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். சந்தோஷம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம தினமும் ஒரு நிமிடம் பயிற்சி செய்து நம் ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பயிற்சி முறைக்கு பேரு வாழ்வியல் Yogam. அதனுடைய முதல் நிலை பயிற்சி பஞ்ச அங்க நமஸ்காரம். அதாவது படுக்கையில் படுத்திருந்தால் எப்படி எழுந்திருக்க வேண்டும் அப்படிங்கறதான் இதோட கான்செப்ட். இந்த படுக்கையில் படுத்திருக்கிறது அப்படிங்கிறத ரெண்டு நிலையா பார்க்க போறோம். கட்டிலில் படுத்திருந்தால் எப்படி எழுந்திருப்பது அப்படிங்கிறது முதல் நிலை. தரையில் படுத்திருந்தால் எப்படி எழுந்திருப்பது அப்படிங்கிறது இரண்டாம் நிலை.
இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம Yogam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி எங்களோட இலவசமாக இணைஞ்சிருங்க.
இதுல இதுல கட்டிலில் படுத்திருந்தால் எழுந்திருக்கும் நிலைக்கு பெயர் பஞ்ச அங்க நமஸ்காரம். அதாவது ஐந்து நிலைகளில் உடலின் இருக்கை நிலைகளை அமைத்து எழுந்திருக்க வேண்டும். தரையில் படுத்திருந்தால் சாஷ்டாங்க நமஸ்காரம். அதாவது இந்த இடத்துல சஷ்ட அங்க அப்படின்னு தான் வரணும். சஷ்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் இது நாளடைவுல சாஷ்டாங்கம் அப்படின்னு மாறிடுது. அதாவது ஆறு நிலைகளில் உடலின் இருக்கை நிலைகளை அமைத்து எழுந்திருப்பது அப்படின்னு தான் இதனுடைய பொருள். அப்படி நாம எந்திருந்தால் நாலு மணி நேரம் வரைக்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் இது மூணுமே சீராக இயங்கும். அதனால நமக்கு முதல் நான்கு மணி நேரம் வரைக்கும் நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கும் நமது உடலானது முழுமையாக ஒத்துழைக்கும். இப்ப பயிற்சி முறைகள் ஒன்னொன்னையா விரிவா பார்ப்போம். முதல் பயிற்சி பஞ்ச அங்க நமஸ்காரம். கட்டிலில் படுத்திருந்தால் எப்படி எழுந்திருக்க வேண்டும் என்பதை பற்றி விரிவாக காணப்போகிறோம்.
இதுதான் பஞ்ச அங்க நமஸ்காரம் என்பது ஆகும். அதாவது முதலில் படுத்த நிலையில் தாடாசனம் செய்தல், இரண்டாவதாக புஜங்காசனம், மூன்றாவதாக மகாமுத்ரா, நான்காவதாக பாதஹஸ்தாசனம், ஐந்தாவது நிலையாக தாடாசனம். இந்த ஐந்து நிலைகளிலேயே நாம் கட்டிலில் படுத்திருந்தால் எழுந்திருக்க வேண்டும். இந்த பயிற்சி முறையை நாம் இன்றிலிருந்து தவறாமல் முறையாக முழுமையாக கடைபிடித்து நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வோம். சந்தோஷம்.